சிந்தித்து பாருங்கள், இந்த மண்ணிலே பராந்தக சோழன் என்ற வரலாற்று பெருமைக்குரிய சோழன் ஒருவன், அவனும் இந்த நிலத்திலே ஆட்சி அதிகாரத்தில் தான் இருந்தான். ஆனால் இந்த விடியா ஸ்டாலினை போல கேடுகட்ட ஆட்சியை எங்கள் மன்னர்கள் எங்களுக்கு தரவில்லை. எங்களுடைய உரிமைகளை, எங்களுக்கு துரோகத்தை மன்னராட்சி காலத்தில் கூட எங்கள் தஞ்சை பெருநிலம் தரிசாக கிடந்ததில்லை. அது மன்னராட்சி காலம், முடியாட்சி காலம். அந்த காலத்தில் கூட எங்கள் முப்பாட்டன்கள் மூவேந்தர்கள் எல்லாம் காவிரி நதிநீர் உரிமைக்காக போர் தொடுத்து எங்களுடைய காவிரி தாயை விடுதலை செய்து எங்கள் நிலத்தை செழிப்பாக்கி எல்லா தேச மக்களுக்கும் உணவளித்து மகிழ்ந்தவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள், தஞ்சை விவசாயிகள். இந்த பராந்தக சோழன், மைசூர் மகாராஜா போன்றோரெல்லாம் காவிரியில் குறுக்கே அணை கட்டி தண்ணீரை தடுத்த காலத்தில் தன் படை பரிவாரங்களோடு சென்று அந்த மன்னர்களை எல்லாம் கொன்று வென்று காவிரியில் அவர்கள் ஏற்படுத்திய தடுப்புகளை உடைத்தெறிந்து தமிழர்களுக்கு தாகம் தீர்க்க தண்ணீரையும், தமிழ் தேசிய நிலத்தில் விவசாயத்தை போற்றுவதற்கு தண்ணீரையும் கொண்டு கொண்டு கொடுத்தார்கள் தமிழர்கள். தமிழ் நிலத்தின் மன்னர்கள் முடியாட்சி புரிந்த காலத்தில் இந்த மயிராண்டிகள் மக்களாட்சிங்கிறான். ஒரே நாடு ஒருமைப்பாடு, இந்தியா என்கிற தேசம் தமிழர்கள் அனைவருக்கு, இந்தியர்கள் அனைவருக்குமானதுங்கிறான். குடிக்கிறதுக்கு தவிச்ச வாய்க்கு தஞ்சை விவசாயிகளுக்கு தண்ணீர் தர மறுக்கிறான். இதை யார் கேப்பா? யார் கேப்பா? தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என் உயிர் தலைவன் சீமான் தான் தான் தாங்கி நிற்கிற புலிக்கொடியை ஏந்தி கொண்டு தமிழர் திருநாட்டில் எங்கெங்கும் கழக குரலை எழுப்புறான். நீங்க ஓட்டு போட்டீங்க பாரு, நாற்பது எரும மாடு, நாற்பது எரும மாடு ஜெயிச்சு போயிருக்கு. அந்த நாற்பது எருமையும் எந்த இளவுக்கு ஆகாது, எதுக்கு ஆகாது. எட்டுக்கு பக்கத்துல போட்டுற ஒரு ஒன்ன கூட்டுனா என்ன வருமோ அது போல இந்த நிலத்திற்கு பயனற்றவர்கள் அவர்கள், மலட்டுத்தன்மையானவர்கள் அவர்கள். அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்க நீ, அவர்கிட்ட கொடுத்துட்டு.